சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாலை வணக்கம். பிட்டடிக்க அனுமதியா? மிக முக்கியமான ஒரு தகவல். இந்த வீடியோவை முழுமைக்குமே வந்து பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி thank you so much. நாளைக்கு பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டெலிகிராம், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்பவே நன்றி. சில பேருக்கு வந்து ரீப்ளே பண்ண முடியல. ஸோ அதனால வந்து சாரி ஸ்டூடெண்ட்ஸ். கீழே கமெண்ட்ஸ்லையுமே நிறைய பேர் வந்து நாளைக்கு பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. அட்வான்ஸ் விஷஸ்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப thank you so much. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பர்த்டேக்கு ட்ரீட் ஆகும் கூட இந்த ஒரு நியூஸ் வந்து வச்சுக்கலாம். ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்க போகுதுப்பா. லவர்ஸ் டே முடிஞ்சோடனே ப்ராக்டிக்கல் வந்து இருக்கு. இப்போ மாடல் ப்ராக்டிக்கல் போயிட்டு இருக்கா. இந்த மாடல் ப்ராக்டிக்கல் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒழுங்கா எழுதல, ரெக்கார்ட் கொடுக்கல, ரெக்கார்டில் வந்து ஃபுல் மார்க் போடல, இன்டர்னலில் கை வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதெல்லாம் பெருசாக ஒரு பொருட்டை எடுத்துக்காதீங்க. வீடியோவை முழுமைக்குமே வந்து பாருங்க சில குட்டீஸ். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பிராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்து எழுதுறது வழக்கம்ங்க. நாங்க படிச்ச 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க படிச்ச காலத்துல இருந்தே இப்போ வரைக்கும் ப்ராக்டிக்கல் அப்படின்னா என்ன? துண்டு சீட்டு, மினி பிட்டு, சென்டம் மார்க், இப்படிதான் வந்து விஷயம் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே பொது தேர்வுக்கு முன்னதாக எழுதக்கூடிய செய்முறை பொது தேர்வுகள் பிராக்டிக்கல் எக்ஸாம் 10த்துக்கா இருக்கட்டும், 11th ஸ்டாண்டர்டுக்கா இருக்கட்டும், 12th ஸ்டாண்டர்டுக்கா இருக்கட்டும், 3 ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பிட் அடிப்பது அப்படின்றது வழக்கம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பற்றிலாம் நான் பெருசாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம் இந்த வீடியோவில் நான் வந்து வரல. ப்ராக்டிக்கலை பொறுத்த வரைக்கும் கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ப்ராக்டிக்கல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கல் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க சப்போஸ் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அட்டன் பண்ணாம விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நீங்க அந்த எக்ஸாம்ல ஃபெயில் தான். நீங்க வந்து தியரி எக்ஸாம் எழுதியும் கூட ப்ராக்டிக்கல் எழுதாம போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஃபினெட்லி வந்து பாத்தீங்கன்னா ஃபெயில் தான். ஏன் ப்ரோ இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்காதீங்க சில குட்டீஸ். ப்ராக்டிக்கலுக்கு கெமிஸ்ட்ரிக்கு 30 மார்க் இருக்கு, பிசிக்ஸ்க்கு 30 மார்க் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 30 மார்க் வந்து இருக்கு. இப்படி எல்லாத்துக்குமே இருக்கு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம மற்ற நார்மலா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு கூட தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ்க்கெல்லாமே கூட 10 மார்க் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்னல் மார்க் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதனால வந்து பாஸ் அப்படின்றது செப்பையா வந்து ஆயிடலாம். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கூட வந்து பாத்தீங்கன்னா நடைபெற போகுது. ஸோ அதனால வந்து நீங்கள் அதை பற்றி பெருசாக வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பேப்பர் கரெக்ஷன்ல இருந்து எல்லாமே மொக்கையாக தான் இருக்க போகுது இந்த வாட்டி, அது வேற விஷயம். அதே மாதிரி பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய மெத்தட்லாம் கூட இந்த முறை வந்து சிறப்பாக வந்து கேட்போம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க செல்லக்குட்டீஸ். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பொது தேர்வு மற்றும் பிராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் நண்பர்களே. அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல பிராக்டிக்கல் எக்ஸாம்ஸ்க்கு ஒரே ஒரு பிரச்சனை கூட வந்து கிடையாது. நீங்க ரெக்கார்டே எழுதுறீங்க அப்படின்னாலும் கூட ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 30க்கு 16 15 மார்க்காவது போடுவாங்க. பட் அப்படி மார்க் வந்து போடும்போது நீங்க டோட்டலா தியரியில எடுக்கக்கூடிய மார்க் அப்படின்றது அதிகமா எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நீங்க அதை பத்தி பெருசா வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் பறக்கும் படை, பறக்காத படை, எந்த படை வந்தாலும் விட்டடிக்கக்கூடிய மாணவர்கள் அடித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். விட்டடித்தா கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனைன்னு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து சொல்லி இருக்கிறாங்க. பெருசா வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க பொருட்படுத்த வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது செல்லக்குட்டீஸ். ஸோ பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை கடந்த முறையை விட போன முறை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்கன்னு சொன்னோம். அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவே ஈஸியாக கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த முறை அதை விட போன முறையை விட இந்த முறை ரொம்பவே ஈஸியாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு என அனைத்து விதமான மாணவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து நீங்கள் பெருசாக அதை பற்றி வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது செல்லக்குட்டீஸ். ஸோ இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய, அதாவது மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தட்டி விடுங்க, பார்த்துக்கலாம், அவ்வளோதான் செல்லக்குட்டீஸ். Thank you so much இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு. ஸோ மறக்காமல் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கடன். மீண்டும் நன்றி சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். Thank you so much செல்லக்குட்டீஸ்.